panakilangu எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்னு தெரியல. ஆனால் பனங்கிழங்குல நிறையவே சத்து இருக்குது. கிராமப்புறங்களில் தான் இந்த கிழங்கு கிடைக்கும். இப்போ ஒரு கிழங்கே 10 ரூபான்னு ஆயிடுச்சு. முன்னாடிலாம் ஒரு கட்டு 50 ரூபா அப்படி வாங்கியிருக்கோம். இந்த பனங்கிழங்கை நிறைய பேருக்கு சாப்பிட தெரியாது, அதில் தும்பு தும்பாக இருக்குங்கிறதுனால. அதே மாதிரி குழந்தைங்களோ பெரியவங்களோ பல்லு இல்லைன்னு சொல்லி விருப்பம் இருந்தால் கூட பல்லு இல்லாத நேரத்தில் சாப்பிட முடியலன்னு சொல்லி ஒதுக்கி வச்சுருவாங்க. அந்த பனங்கிழங்கை தான் உங்களுக்கு நான் இப்போ ஒரு சிம்பிளாக செஞ்சு காட்ட போகிறேன். நல்லா அவிச்ச பனங்கிழங்கு உடனே திருவுனா பிசு பிசுன்னு ஒட்டும். காலையில் அவிச்சதை இப்போ நான் ஈவினிங்க்கு எடுத்துக்கிறேன். இல்லை நைட்டு அவிச்சு வச்சுட்டு நம்ம காலையில் கூட துருவிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டாக பிரிச்சுட்டு மேலே இருக்கிற தும்பெல்லாம் கத்தியை வச்சு நம்ம எடுத்து விட்டுறணும். கேரட் திருவுறதை வச்சுட்டு நம்ம திருவும் போது பனங்கிழங்கு நல்லா உதிரி உதிரியாக கீழே உழ ஆரம்பிச்சிரும். தும்பு அப்பப்போ துருவ துருவ வரும். அந்த தும்பையும் நம்ம கத்தி வச்சு லைட்டாக இழுத்து விட்டுக்கிட்டே வந்தோன்னா நம்ம துருவி எடுக்கிற பனங்கிழங்குல ஒரு தும்பு கூட இருக்காது. நமக்கு திங்கும் போது சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. முன்னாடிலாம் பனங்கிழங்கு ஒரு கையளவுக்கு நீளமாக இருக்கும். நல்ல பெரிய சட்டியில் விறகடுப்பில் வச்சு அவிச்சு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். இப்போல்லாம் குக்கரில் அவிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியே பனங்கிழங்கும் சின்ன சின்னதாகவே விளைய ஆரம்பிச்சிருச்சு. இயற்கை நமக்கு கொடுக்கிற கொடையில் இது ரொம்ப ரொம்ப சத்தான ஒரு கிழங்கு. கிழங்க எல்லாத்தையுமே நான் துருவி எடுத்துக்கிட்டேன். ஒரு 1.5 கிழங்கு தான் துருவி இருக்கேன். அதுவே ஒரு breakfast ஆக கூட நம்ம வச்சுக்கலாம். இந்த கிழங்குல நிறையவே சத்து இருக்குது. எலும்புக்கு நல்லது. நல்லா கிழங்க சவிச்சு சாப்பிட்றதுனால நல்லா ஃபேஸ்லாம் பிரகாசமாக இருக்கும். சுகர் உள்ளவங்களும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சத்தானது இந்த பனங்கிழங்கு. ஏப்ரல் டு மார்ச் மாதம் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அந்த நேரத்தில் நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ அந்த பனங்கிழங்கை துருவுனதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். அதில் கொஞ்சமாக தேங்காய் பூ ஆட் பண்ணி விட்டுட்டு நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்றேன். செம சூப்பராக இருக்கும். இனிப்பு சேர்க்காமல தேங்காய் பூ மட்டும் போட்டு லைட்டாக நம்ம தாளித்து விட்டாலும் எடுத்துக்கலாம். சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பனங்கிழங்கு சாப்பிட முடியாது நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். இதில் நிறையவே சத்து இருக்குது. நமக்கு கிடைக்கிறத நம்ம பயன்படுத்திக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.